வணக்கம். நான் கல்லல் கர அசோகன், சிவகங்கை மாவட்டம் ராக்கி பண்ணை காளையார் கோவில் அருகில் அதில் மாமரம் ஒரு 68 ஏக்கரில் வைத்திருக்கிறேன். அதில் சொட்டு நீர் போட்டு பராமரித்து வந்தேன். ஒரு கடந்த 8 வருஷங்களாக இந்த மரத்தை பராமரித்து வந்தேன். பராமரித்து வந்த மரங்கள் ஓரளவு வளர்ச்சி பெற்றிருந்தது. அதற்கு பிறகு அது சரியான நேரத்தில் அந்த தண்ணீர்கள் வேலையாட்கள் சரியான முறையில் பாயாச்சாதனால் வருவாய் இழப்பு இருந்தது. அதற்கு பிறகு பாவாகுடியைச் சேர்ந்த திரு அஜித்குமார் அவர் என்பவரை சந்தித்தேன். அவர் 200 ஏக்கர் தென்னை போட்டதற்கு அவர் தான் வந்து ஆரம்பித்து வைத்தார். அது இந்த உபயோகிப்பாளர் என்கிற வகையில் எனக்கு நன்மை தெரிந்ததால் இந்த மாங்கன்னிற்கும் மாந்தோப்பிற்கும் இதை போட்டுவிட வேண்டும் என்று பெரும் முயற்சி எடுத்து போட்டோம். இல்லை செலவு வருமே என்று நான் யோசித்தேன். பிறகு பார்த்தேன், இங்கே வேலை செய்பவர்களுக்கு கொடுக்க வேண்டிய சம்பளத்தை கணக்கிட்டு பார்க்கிற பொழுது இந்த Mobitech மூலமாக தண்ணீர் பாய்ச்சுவது தான் சிறந்தது என்ற முடிவுக்கு வந்து அதை கடந்த 2 ஆண்டுகளாக இதை நான் போட்டிருக்கிறேன். அந்த சரியான நேரத்தில் தண்ணி பாய்வதால், உரம் வைத்தாலும் அந்த உரத்துக்கு சரியான அளவுக்கு அது போய் சேருவதால் காய்ப்பு உயர்ந்திருந்தது. அதை பார்த்தவுடன் 68 ஏக்கருக்கும் இந்த மாவை போட்டிருக்கிறேன். தண்ணீர் பாய்ச்சிக்கு பிறகு தோட்டத்தின் செழுமையும் தோட்டத்தில் இருக்கிற மரங்களிலே காய்ப்பும் மிகச் சிறப்பாக அமைந்திருந்தது. சுற்றி தோட்டத்துக்காரர்கள் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் வந்து பார்த்து பல பேர் இதை போட்டிருக்கிறார்கள். நம்முடைய சூப்பர்வைசர் ஒருத்தர் இருக்கார். அவர் 3 தோட்டங்களையும் பார்க்கிறார். கிட்டத்தட்ட 320 ஏக்கரை அவர் ஒரே ஆள் வாட்டர் மேனேஜ்மெண்ட்டு செய்கிறார். அதை சரிபார்ப்பதற்கு சிங்கப்பூரில் இருக்கிற என்னுடைய மகன் இளம்பருவழுதி அதை பார்த்து கொண்டிருக்கிறார். அது ஒரு நாளைக்கு தண்ணீர் வரவில்லை என்றால் அல்லது கரண்ட் வரவில்லை என்றால் அதை காட்டி விடுகிறது. உடனே கரண்ட் வரலைன்னா அதை உடனே பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நிறையா இடங்களில் போட்டதுனால எனக்கு முழு பயிற்சியும் முழு அனுபவங்களும் Mobitech மூலமாக எனக்கு கிடச்சிச்சு. Mobitech பற்றி நம்மளுக்கு ஒன்றும் கம்பெனி வேண்டிய கம்பெனி வேண்டியவருன்னு இல்லை. அந்த கம்பெனி மூலமாக நடைமுறைப்படுத்துகிற துல்லிய நீர் சரியாக தாவரங்களை சென்றடைகிறது. ஏற்கனவே மனிதர்கள் சக்தியிலே போடுறது ஒரு பக்கம் பாய்ச்சிருப்பார்கள், ஒரு பக்கம் பாய்ச்ச முடியாது. இந்த கீழே புல்லும் புதரும் அதிகமாக தோன்றுகிறது. அதில் பாம்புகள் மற்றபடி விஷ சந்துக்கள் இருக்கிறதுனால பகலில் தான் பாய்ச்ச வேண்டியிருக்கு. பகலில் பாய்ச்சுற போது கடுமையான வெயில் தண்ணியை உறிஞ்சிருது அல்லது உடனே எவாபரேஷன் ஆயிடுது. ஆனால் நாங்கள் இப்போ இந்த சொட்டு நீர் பாசனம் துல்லிய நீரில் பாய்ச்சறதுனால இரவு சாயந்தரம் 6 மணிக்கு போடுகிறோம். 6 மணிக்கு போட்டு இரவு 12 மணி 1 மணிக்கு அதுவாக ஆட்டோமேட்டிக்காக அது திருப்பி அடுத்த நாள் அதுவாக ஆட்டோமேட்டிக்காகவே வந்து விடுகிறது. வேலையாளர்களுக்கும் சந்தோஷமாக இருக்காங்க. அவங்க மற்ற வேலையை கொடுத்துருக்காங்க, அதுக்காக வேலை இழப்பல்ல. அந்த குத்தகை எடுத்தவர்களுக்கும் தண்ணி பிரச்சனை இல்லை என்பதால் அதை கூடுதலாக எடுப்பதற்கு முன் வருகிறார்கள். அந்த அடிப்படையில் சிறப்பாக இந்த Mobitech கம்பெனி இயங்குகிறது. என்னுடைய பயிர், என்னுடைய விவசாயம், என்னுடைய தோப்பு சிறப்பாக இன்றைக்கு காய்த்து குலுங்குகிறது என்றால் அதனுடைய ஒரு பங்களிப்பு Mobitech உண்டு. இந்த பகுதியில் நான் போட்டதை பிறகு 3 பேர் போட்டிருக்காங்க.
மாமரத்தில் இந்த பகுதியில் காளையார்கோவில் பகுதியில் நம்ம மாந்தோப்பு மிகச்சிறந்த பெயர் பெற்ற ஒரு காரணம். நான் வீரிய ஒட்டுக்கள் வந்து மைசூரில் போய் வாங்கிட்டு வந்தேன். அந்த கன்றுகள் ஸ்டோன் கட்டிங் போட்டது. அதை போட்டதுனால அந்த கன்றுகள் சிறப்பாக அந்த பழங்கள் சரியாக இருக்கிறதுனால இந்த தண்ணி பாய்ச்சறதுனாலையும் ராக்கி பண்ணையினுடைய மாம்பழங்களை வாங்க வேண்டும் என்ற ஆர்வத்தோடு மக்கள் வருகிறார்கள். வியாபாரிகள் போட்டி போட்டு கொண்டு வருகிறார்கள். எல்லா வகையிலும் நான் வெற்றி பெறுவதற்கு இந்த துல்லிய நீர்ப்பாசனம் தான் காரணம். ஏன்னா உழுகிறது உழுகிறோம், உரம் வைக்கிற வச்சாலும் கூட தண்ணி என்பது கண்டிப்பான தேவையாக இருக்கிறது. இது வந்து கிணற்று பாசனம், ஓப்பன் வெல். 2 போர்வெல் இருக்குது, ஓப்பன் வெல் 3 இருக்குது. அந்த ஓப்பன் வெல்லையே இது ஓடிக்கிட்டு இருக்குது. மற்ற ஏற்கனவே தென்னையிலெல்லாம் போர் ஓடிச்சு. இதில் ட்ரெயிலுக்கே நான் பார்க்குறது ஓப்பன் வெல்லில், ஓப்பன் வெல் 3 ஓப்பன் வெல்லில் தண்ணி அபரிமிதமாக கொடுக்குது. கொடுக்குறதையும் சிக்கனமாகவும் நேரடியாக இப்போ செடிக்கு கிடைக்கிற மாதிரியும் இந்த டெக்னாலஜி இருக்கிறதுனால அது அந்த ஓப்பன் வெல்லே எனக்கு போதுமான அளவுக்கு முதல்ல கொஞ்சம் தண்ணி பற்றாக்குறை இருந்தது. இப்போ இதை வச்சு ஓட்டுறதுனால பற்றாக்குறையும் நேராகிடுது, சரியாக வந்துடுது. இந்த மாதிரியான துல்லிய நீரை பாசனம் செய்கிற போது விவசாயிக்கு கஷ்டமே இல்லை. விவசாயி முழுக்க முழுக்க ஒரு நன்மை பெறுவதற்கு, ஒரு லாபம் பெறுவதற்கு, அல்லது மரங்கள் செழிப்பாக வளருவதற்கு இது ஒரு சிறந்த தொழில்நுட்ப முறை. அதனால் இந்த கம்பெனியை பொறுத்த மட்டும் குறை சொல்ல முடியாத அளவிற்கு லாப நோக்கத்தோடு நம்மை சந்திப்பதில்லை. அவர்கள் ஒரு சிறந்த நோக்கத்தோடு, லட்சியத்தோடு ஒரு விவசாயி முதலீடு போட்டிருக்கிற போது அது என்ன செய்யலாம் என்கிற அந்த நோக்கத்தோடும் இந்த காரியத்தை செய்திருக்கிறார்கள். அஜித்குமார் வாவாகுடிக்காரரும் சூப்பர்வைசர் டி மாரி அவர்களும் மொத்தமாக அதை பார்த்துக்கிற. நான் வந்து இது வர்றதுங்கிறது ரொம்ப சுருக்கம். அவங்களே எல்லாத்தையும் பயன்படுத்தி எல்லாத்தையும் பண்ணுறாங்க. அது எனவே இதை வைத்து எல்லோரும் பயன்படுத்த வேண்டும் என்பது என்னுடைய ஆசையும் கூட.